மாஸ்டர் அனைவருக்கும் வணக்கம். நாம் தாஜி மாஸ்டர் அவர்கள் எழுதிய விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் நாம் இன்று பார்க்க இருப்பது நமது நிலையை உணர்ந்தறிதல் என்ற தலைப்பில் அவர் கூறியதை நாம் பார்க்க போகிறோம். நம் நிலையை எப்படி நாம் அறிந்து கொள்ள முடியும்? ஒரு நிலையை முதலில் உருவாக்கி கொள்ளுங்கள், அதன் பிறகு அதை உணர்ந்தறியலாம். நீங்கள் ஒரு நிலையை முதலில் உருவாக்கி கொண்டால் அதுவே உங்களுடன் பேசும். நீங்கள் அனைவரும் இந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்பதை மட்டுமே நான் வலியுறுத்துகிறேன். காலை தியானம் முடிந்ததும் உங்கள் நிலையை கவனித்து உணரும் பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். இப்பழக்கமே உருவான அந்த நிலையை தக்க வைத்து கொள்ள உதவுகிறது. நீங்கள் உங்கள் நிலையை உணர முடியாவிட்டால் அதை தக்க வைத்து கொள்ளவும் முடியாது. உங்களது நிலைக்கு நீங்கள் பெயரிட முடியாது. ஆனால் அன்றைய பொழுதில் அதை மறுபடியும் உணர்ந்து பார்த்து கொண்டு, ஆம், இன்று காலையில் இதை போன்றுதான் உணர்ந்தேன் என்று கூறிக்கொள்ள முடியும். அது உங்களை மிகவும் கவர்ந்திருந்தால் ஒரு வாரம் கழித்து கூட சென்ற வெள்ளிக்கிழமை தியானம் இவ்வாறு இருந்தது என்று கூறுவீர்கள். நாம் அதற்கு பெயரிட தேவையில்லை. ஆனால் நாம் உணர்ந்த நிலையை மறுபடியும் கொண்டு வர நம்மால் முடிய வேண்டும். நம் நிலையை உணர்ந்து அறிவது என்பது இதை போன்றதே. நான் ஒரு அந்நிய மொழியை வாசிக்க முற்படுகிறேன் என்று வைத்துக்கொள்வோம். நான் கன்னடத்திலோ தமிழிலோ அல்லது தெலுங்கிலோ எதையும் வாசிக்க வேண்டியிருந்தால் அது அனைத்தும் ஜிலேபியை போன்று தோற்றமளிக்கும். ஏனெனில் நான் அதற்கு பழக்கப்படவில்லை. சில நேரங்களில் அது தமிழா, தெலுங்கா அல்லது கன்னடமா என்று கூட தெரியாது. ஆனால் ஒரு காகிதத்தில் ஏதோ ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது என்பது மட்டுமே தெரியும். அதை போலவே இதையும் நாம் ஆரம்பித்து பார்ப்போம். ஏதோ ஒன்று எழுதப்பட்டிருக்கிறது என்பதில் ஆரம்பித்து பின்னர் எழுத்துக்கள், அதன் பின் வார்த்தைகள், வாக்கியங்கள், பின் அதன் பொருள், ஒலி முதலியவற்றில் உள்ள நுட்பமான வேறுபாடுகள் ஆகியவற்றை அறிய முற்படுவோம். அனைத்தும் தானாகவே வந்துவிடும். ஆனால் நாம் முதலில் ஏதோ ஓரிடத்தில் ஆரம்பிக்க வேண்டும். நாம் தியானிக்கும் நேரத்தில் நமது மனநிலை தியானத்திற்கு முன் எவ்வாறு இருந்தது, தியானத்திற்கு பின் எவ்வாறு இருந்தது என்று அதிலுள்ள வேறுபாட்டை கவனிக்கிறோம். நாம் தியானம் செய்வதற்கு முன் எவ்வாறு உணர்கிறோம் என்று கவனிப்பது நம் அனைவருக்குமே முக்கியமான விஷயமாகும்.
உங்கள் உள் அமைப்பை முழுவதுமாக நுட்பமாக ஆராய்ந்து பாருங்கள். பின் மெதுவாக தியானத்தில் ஆழ்ந்து செல்லுங்கள். தியானத்தின் இறுதியில் ஏதும் மாற்றம் இருக்கிறதா என்று கவனியுங்கள். அந்த மாற்றத்தில் மனதை நிலைநிறுத்துங்கள். அது பரம சாந்தி நிலை அல்லது பிரம்மலய நிலை என்று அதற்கு பெயர் எதுவும் சூட்ட வேண்டியதில்லை. அது அவசியமற்றது. நாம் இந்த அனுபவத்திற்கு நம்மை பழக்கிக் கொள்வோம். அதன் பிறகு என்ன ஆகிறது? இது எதை போன்றது என்றால், நாம் யாராவது ஒருவருக்கு ஒரு ஜிலேபியை அளிக்கிறோம். அவர் அதன் பெயரை கூட அறிந்திருக்க மாட்டார். மறுபடியும் கடைக்கு சென்று அதை வாங்க வேண்டியிருந்தால் மட்டுமே பெயரை அறிய வேண்டியது அவசியமாகிறது. ஒருவேளை அவர் அந்த பெயரை மறந்திருக்கலாம். ஆனால் அவர், எனக்கு நினைவிருக்கிறது, அது மிகவும் நன்றாக இருந்தது என்பார். நமக்கு அனுபவங்கள் ஏற்பட்டால் அதை அப்போதே மறுபடியும் நமது நினைவிற்கு கொண்டு வர முடிய வேண்டும். சில சிட்டிங்குகளை நான் இன்று வரை மறக்கவில்லை. அவை மிகவும் கவரக்கூடியவையாகவும் என்னை மெய்மறக்கச் செய்பவையாகவும் இருந்தன. அந்த சிட்டிங் முக்கியமானது என்று சொல்வதை விட அது ஏற்படுத்திய நிலை நம்மை மாற்றமடையச் செய்து நம்மை உயர்த்தி நம் மனதில் இப்போதும் வட்டமிட்டு கொண்டிருக்கும் அந்நிலையே முக்கியமானதாகும். தியானத்திற்கு முன்பும் அதன் பின்னரும் நம் மனதிலும் இதயத்திலும் உள்ள நிலையில் ஏற்பட்ட மாற்றத்தை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். தியானத்தின் ஆரம்பத்தில் அல்லது முடிவில் உள்ள நிலைக்கு பெயரிட்டு கொள்ள வேண்டியது முக்கியமல்ல. அது நம் ஆன்மீக தேடுதலுக்கு திருப்தி அளிக்கும் விதமாக இருக்கும் பட்சத்தில் நாம் அதை எவ்வாறு அழைக்கிறோம் என்பது பொருட்டல்ல. மறுபடியும் ஒரு விஷயம், நாம் தியானம் செய்வதற்கு முன் எவ்வாறு உணர்கிறோம் என்று கவனிப்பது நம் அனைவருக்குமே முக்கியமான விஷயமாகும். உங்கள் உள் அமைப்பை முழுவதுமாக நுட்பமாக ஆராய்ந்து பாருங்கள். பின் மெதுவாக தியானத்தில் ஆழ்ந்து செல்லுங்கள். தியானத்தின் இறுதியில் ஏதும் மாற்றம் இருக்கிறதா என்று கவனியுங்கள். அந்த மாற்றத்தில் மனதை நிலைநிறுத்துங்கள். நாம் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.